thalaivar rajinikanth அவர்களின் darbar படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட் புகைப்படங்கள் நாளுக்கு நாள் வெளியாகி சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த நிலையில இன்னைக்கு ஒரு புகைப்படம் வெளியாகி வைரல் ஆகிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் வயசாயிட்டே போகுதுன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் thalaivar ரஜினி அவர்களுக்கு மட்டும் நாளுக்கு நாள் வயசு குறைஞ்சிக்கிட்டே போகுது. இப்போ நாம பார்க்குற இந்த புகைப்படத்தில் thalaivar எவ்வளோ இளமையாக இருக்கார் அப்படின்பதை பாருங்க. thalaivar எந்த புகைப்படத்தில் எப்படி இருக்கார் அப்படின்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. thalaivar darbar படத்தோட ஷூட்டிங்கில் தொடர்ந்து பங்கேற்றுட்டு வராரு. இந்த நிலையில புற்றுநோய் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை சந்திச்சு அவர் ஆறுதல் சொன்ன வீடியோ நேற்று சமூக வலைத்தளங்களில் வைரலாச்சு. அந்த வீடியோவில் thalaivar அந்த குழந்தைகளுக்காக கண் கலங்கிய போது நமக்கும் கண் கலங்கிடுச்சு. அடுத்ததாக தலைவரோட ரசிகர்கள் கத்தாரில் நடைபெற்ற ஆசிய தடகள போட்டியில 2 நிமிடம் 2.70 நொடிகளில் 800 மீட்டரை கடந்து முதன்முறையாக இந்தியாவிற்கு தங்கப்பதக்கத்தை வாங்கி தந்த தமிழகத்தை சேர்ந்த கோமதி மாரிமுத்து அவங்களுக்கு கத்தார் ரஜினி மக்கள் மன்றத்தினர் சார்பாக தங்கம் வழங்கி கௌரவப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடியோவும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு. தலைவன் எவ்வழியோ தொண்டர்களும் அவ்வழியே என்பது தலைவருக்கும் தலைவரோட ரசிகர்களுக்கும் மட்டுமே பொருந்தும்.
இந்தியாவில் கூட மெடல் பண்ணியிருந்தேன்னா இவ்வளோ பேர் என்னை வந்து பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. கத்தர் மக்கள் வந்து என்னை நான் பார்த்துருக்கிறது ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. Thanks.
வணக்கம் ஐயா. ரே ஆஃப் லைட் நிறுவனத்தை சார்ந்த குழந்தைகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறேன். 17 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் துவங்கிய பொழுது எங்களிடம் வந்த முதல் குழந்தை அஜித். அஜித் இன்று அவனுக்கு 27 வயது. அவன் அலுவலகத்தில் பணியாற்றி வருகிறான். இதுதான் அஜித். 2 வயது இருக்கும் பொழுது எங்களிடம் வந்த குழந்தை சத்யா. சத்யா இன்று அவளுக்கு 17 வயது, பள்ளிக்கூட மாணவி. 5 வயது இருக்கும் பொழுது எங்களிடம் வந்த குழந்தை நரேஷ். நரேஷ் இன்று அவன் பிகாம் படிக்கும் கல்லூரி மாணவன். 1 வயது இருக்கும்போது கல்லீரல் மாற்று சிகிச்சை, லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்த குழந்தை சிவசாய். இன்று அவனுக்கு 4 வயது. இவர்கள் உள்பட எங்களது 178 குழந்தைகளும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள். இந்த புற்றுநோய் என்பது மிக கொடிய நோய். அதன் சிகிச்சை அதைவிட கொடூரமானது. 2.5 ஆண்டு கால அளவு சிகிச்சை. அந்த கால அளவில் சில குழந்தைகள் கண் பார்வையற்று போவார்கள், கை கால் விளங்காமல் போவார்கள், கிட்னி போன்ற உறுப்புகள் பழுதடையும். ஆனால் இதை அனைத்தையும் தாண்டி விதியையே வென்று மரணத்தை புறக்கணித்து வந்த போராளிகள் எங்கள் குழந்தைகள்.
ஆண்டுதோறும் இப்படி ஒரு நிகழ்வை நடத்தி இந்த குழந்தைகளை அழைத்து அவர்களுக்கு பிரியமான ஒருவரை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைப்போம். இந்த அறிமுகம், இந்த சந்திப்பு இனி வரும் 365 நாட்களும் அவர்கள் வலிக்கு மருந்து. ஊசி போடும் பொழுது, வைத்தியம் செய்யும் பொழுது இந்த சந்திப்பை நினைவூட்டி நாங்கள் செய்ய வேண்டியதை செய்து விடுவோம். இன்று இவர்களுக்கு வலிக்கு மருந்தாக வந்தது நீங்கள். திரைவானில் எத்தனையோ நட்சத்திர தாரங்கள், ஆனால் அதில் நீங்கள் தனி ஒருவன். உங்க படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச டயலாக், அதுவும் வில்லன் சொல்ற டயலாக், எங்க தலையெழுத்தை மாத்த வந்தவரும்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் இவர்களது வாழ்க்கையில் விளக்கேற்ற வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நிகரானவர்களே இல்லை. நீங்கள் இந்த குழந்தைகளை பார்க்க வந்ததற்கு நான் எப்படி நன்றி சொல்வது என்று தெரியவில்லை. இறைவனே உங்களுக்கு நன்றி சொல்வான். நான் நிச்சயமாக சொல்கிறேன். நான் முழுக்க முழுக்க ஆன்மீகவாதி. எனது குருநாதனின் வகுப்பறையில் நான் கற்ற முதல் பாடம், அசையும் பொருளிலும் அசையா பொருளிலும் இறைவனை காண வேண்டும் என்பது, அனைத்திலும் பரம்பொருள் இருக்கிறான் என்பது. அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன். நீங்களே உங்கள் படத்தில் சொல்லியிருக்கிறீர்கள் நான் கடவுளின் குழந்தை என்று. இவர்களும் அப்படித்தான். இவர்கள் உங்களிடம் வரும்பொழுது இவர்கள் கண்களை உற்று பாருங்கள், உங்கள் குருநாதன் தெரிவார், நீங்கள் வழிபடும் கடவுள் தெரிவார். அந்த கடவுள் உங்களுக்கு நன்றி சொல்வார். இனி குழந்தைகளை அழைத்து வர ஜூலியஸ் ஸ்காட் வருகிறார். இவர்கள் நோய்க்கு மருந்தளிக்கும் மருத்துவர்.